கடலை குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். என்ன கடலைன்னு பார்த்தீங்கன்னா முக்கு கடலை, வெள்ளை முக்கு கடலை. எங்கள் ஊரில் முக்கு கடலைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியலை. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கேரட், உருளைக்கிழங்கு. இதை தவிர பீன்ஸு, காலிஃப்ளவரும் உங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் என்ன யூஸ் பண்ணலை. இதை இனி குக்கரில் கடலை, உருளைக்கிழங்கு, கேரட்டு, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சு எடுத்துப்போம். சீக்கிரம் வேகிற குக்கராக இருந்தால் ஒரு நாலு விசில் மதி. எனக்கு லேட் ஆகிற குக்கர், ஸோ நான் ஆறு ஏழு விசில் வச்சு தான் எடுப்பேன். ஆறு ஏழு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் அது தனியாக வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அரை அரை அரைக்க தேவையான பொருட்களை பார்ப்போம். ம் சும்மா இருக்குமலே. அரைக்க தேவையான பொருள் என்னெல்லாம்னா, சட்டி எடுத்துக்கோங்க, தேங்காய் துருவி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அதுக்கு கூட பெருஞ்சீரகம், வெங்காயம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு நாலு பல் நாலு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம் போட்டுட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சம் ரொம்ப இதை வதக் ரொம்ப இதை வறுக்க வேண்டாம், கொஞ்சம் வறுத்ததும் ஒரே ஒரு ஏலக்காய் அதை போட்டு ரொம்ப கரு கருப்பாக ப்ரௌன் கலர்ல எல்லாம் இதை வறுக்க தேவையில்லை. உங்கள் விருப்பம், நான் அந்த மாதிரி வறுக்க மாட்டேன்.
இந்த அளவு மிளகு போட்டுக்கணும்.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதான் அதுக்கு கூட மல்லி, மஞ்சள் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சிக்கன் பொடி இல்லைன்னா மட்டன் பொடி, எந்த பொடியாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, அதையும் சேர்த்து அதுக்கு கூட வறுத்து எடுத்துக்கோங்க.
மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் பொடி இல்லைன்னா மட்டன் பொடி, எந்த பொடினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
ரெண்டையும் இது ஒரு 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 நிமிஷம் வறுத்தா மதி. வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதை
அடுத்து நம்ம குக்கரை குக்கரை பார்ப்போம். இது முடிஞ்சதும் குக்கரை பார்ப்போம். குக்கரில் வெந்தாச்சு. இதுக்கு கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் தெரியுமா, அந்த அரைப்பையும் சேர்த்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கிண்டி அது இது நல்லா கொதியட்டும். அரைப்பு எவ்வளோ தண்ணி வேணுமோ இதுலேயே உங்களை ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்புறம் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இதுலேயே உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக, குழம்பு எவ்வளோ வேணும்னு பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து கடுகு தாளிப்போம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் ஊற்றி, என்ன மொளை, தேவையான அளவு எண்ணெய், அடுத்த கடுகு, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொட்டுனதும் என்ன மொளை, கடுகு நல்லா பொட்டுனதும் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ஒன்று இல்லைன்னா ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்து அதை போட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிதர கலர் சேஞ்ச் ஆனதும் ஃப்ரெஷ்ஷான ஒரு ஒரு ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு கொத்து கதிரப்பலையம் போட்டு, என்ன மூளை கதிரப்பலை லைட்டாக பொரிஞ்சதும் அதுக்கு மேலே நம்ம கொதிச்சு அங்கே கொதிச்சுட்டு இருக்குல்ல குழம்பு, அதை இதுக்கு கூட ஆட் பண்ணி அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொதிச்சுட்ருக்க குழம்ப இதுக்கு மேலே அது இது இது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணாமலே இதுக்கு மேலே அப்படியே ஊற்றிட்டு அப்படியே ஊற்றிட்டு ஒரு மூடி வச்சு உடனே அந்த ஸ்மெல் வெளியில் போகாத அளவுக்கு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு உடனே ஒரு ஒரு நிமிஷம் முடிஞ்சதும் அதை எடுத்து நம்ம குழம்பு, தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்கு கூட வேணும்னாலும் வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு இல்லைன்னா செக் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. தோசை எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசை, தோசையை கூட வச்சு சாப்பிட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன சோறு கூட வேணும்னாலும் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். எனக்கு பிடிக்கும். தோசை, சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, சேமியா கூட நம்ம சும்மா கிண்டி அதுக்கு கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு நாள் போடுறேன், சிக்கன் குழம்பு சேமியா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.